அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. நம்முடைய யூடியூப் சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு டவுட்டு. சார், நான் எம்எஸ்சி முடிச்சிட்ருக்கேன், எம்ஏ முடிச்சிட்ருக்கேன், எம்காம் முடிச்சிட்ருக்கேன், பிஎட் வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன், இல்லை செகண்ட் இயரில் தேர்ட் செமஸ்டர் இல்லை ஃபோர்த் செமஸ்டர் படிக்கிறேன். நான் வந்து பண்ணாக்கா வரக்கூடிய PGTRB தேர்வுக்கு எலிஜிபிளாக இல்லையா, நான் வந்து அப்ளை பண்ணலாமா வேண்டாவா, இதை பற்றி தான் வந்து பண்ணாக்கா நிறைய பேர் அந்த டவுட் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வித் ப்ரூஃபோட வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஸோ இங்கே பாருங்கள், அதர் குவாலிஃபிகேஷன், இது வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தான் வரும். The person must have obtain a post graduate degree. அந்த பர்சன் என்ன பண்ணணும், போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வாங்கியிருக்கணும். After completion of SSLC, higher secondary course or its equivalent and a degree from any university or institution recognised by University Grant Commission. அப்போ வந்து பண்ணாக்கா ஒருத்தர் படிக்கக்கூடிய அந்த டிகிரி எப்படி இருக்கணும்னா 10 + 2 + 3 + 2 + 1 or +2. எதை சார் சொல்லுது இது அப்படின்னாக்கா, 10 அப்படின்றது நீங்கள் 10th வரைக்கும் படிக்கிறது, அடுத்து +2 முடிச்சிருக்கணும், 3 இயர் டிகிரி முடிச்சிருக்கணும், 2 இயர் எம்எஸ்சி முடிச்சிருக்கணும், 1 இயர் பிஎடோ இல்லை 2 இயர் பிஎடோ முடிச்சிருக்கணும். ஏன்னா ஸ்டார்டிங்லலாம் 1 இயர் பிஎட் இருந்தது, இப்போ 2 இயர் பிஎட் இருந்தது. இது முடிச்சிருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள், இல்லை அப்படின்னா வந்து பண்ணாக்கா எலிஜிபிள் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்கா சப்போஸ் டிகிரி இப்போ தான் படிச்சுட்ருக்கேன், எம்எஸ்சி ஆல்ரெடி நான் பிஎஸ்சி பிஎடு பிஏ பிஎடு முடிச்சுட்டு இப்போ எம்எஸ்சி ஃபைனல் செமஸ்டர் எழுதிட்டுருக்கேன் அப்படின்னாலேயும் எலிஜிபிள் கிடையாது. நீங்கள் கம்பல்சரி டிகிரி வாங்கியிருக்கணும், ரிசல்ட்டு வந்திருக்கணும், எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வரும்போது டிகிரி முடிச்சிருக்கணும். MSc BEd, MA BEd, MCom BEd இது ஏதோ ஒன்று முடிச்சிருக்கணும். அப்போ தான் வந்து பண்ணாக்கா நீங்கள் எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பண்ணாக்கா எத்தனை பர்சன்ட் எடுத்தால் எலிஜிபிள் அப்படின்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? இங்கே வந்து பண்ணாக்கா போஸ்ட் கிராஜுவேஷனில் நீங்கள் அட்லீஸ்ட் 50%ஓ இல்லை 45%ஓ எடுத்திருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள். அதுக்கு பிலோவாக எடுத்திருந்தீங்க அப்படின்னாக்கா கிடையாது. அது என்ன சார் 50%, அது என்ன சார் 45% அப்படின்னா, 50% அப்படின்றது ஒரு சில கேட்டகரிக்கு இருக்கும், 45% அப்படின்றது ஒரு சில கேட்டகரிக்கு இருக்கும். அதுவும் நீங்கள் வந்து பண்ணாக்கா வாங்கக்கூடிய அந்த UG degree, PG degree with BEd இது எல்லாமே ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டி மூலிமா வாங்கியிருக்கணும். அப்போ தான் நீங்கள் எலிஜிபிள், சரிங்களா? இதிலே பாருங்கள், இங்கே வந்து பாருங்க கொடுத்துட்ருப்பாங்க. இது லாங்குவேஜ் சப்ஜெக்ட்டுக்கு post graduate with at least 50% mark or its equivalent and bachelor of education from a recognised university முடிச்சிருக்கணும். இது லாங்குவேஜ் சப்ஜெக்ட்டுக்கு. Or post graduate with at least 45% mark with BEd degree, சரிங்களா? இது எதுக்கு?
லாங்குவேஜுக்கு. ஸோ இது வந்து பண்ணாக்கா அகாடமிக் சப்ஜெக்ட். மற்ற சப்ஜெக்ட்டுக்கு ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இன்னொன்று கொடுத்துருக்காங்க. Post graduate with at least 50% mark and BA BEd BSc BEd from a recognised university. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து பண்ணாக்கா இன்டகிரேட் கோர்ஸ் இருக்குது, சரியா? பிஏ பிஎடு நம்ம BA 3 years, BEd 2 years, மொத்தம் 5 இயர்ஸ் ஆகும். ஆனால் இன்டகிரேட் கோர்ஸ் வந்து பண்ணாக்கா 4 இயர்ஸில் முடிச்சிடலாம். அப்போ பிஏ பிஎட் முடிச்சிருப்பாங்க, பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருப்பாங்க. அதை முடிச்சுட்டு எம்எஸ்சி முடிச்சிருந்தாலையும் அதில் 50% மார்க் இருந்தால் எலிஜிபிள், சரிங்களா? ஸோ இங்கே வந்து பண்ணாக்கா மற்றது நம்ம அகாடமிக் சப்ஜெக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா அதுலேயும் நீங்கள் வந்து பண்ணாக்கா 50% எடுத்துருக்கணும் பிஜி டிகிரியில், சரியா? வித் பிஎடு அப்படின்னா 45% வித் பிஎடு. நீங்கள் அப்போ எப்படி பார்த்தாலையும் டிகிரி முடிச்சிருக்கணும். UG degree BSc BA BSc BA BCom முடிச்சிருக்கணும். அடுத்தது எம்எஸ்சி எம்ஏ எம்காம் முடிச்சிருக்கணும், பிஎட்டு முடிச்சிருக்கணும், சரிங்க? முடித்து எல்லாத்துக்கும் கம்ப்ளீட்டாக ரிசல்ட் வந்திருக்கணும். வந்திருந்தால் நீங்கள் எலிஜிபிள். ஏன்னா எக்ஸாம் அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாம் எல்லாம் நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து பண்ணாக்கா சிவி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பண்ணாக்கா போயிட்டு சிவி போகும்போது தான் எல்லா சர்டிஃபிகேட் வேணும். அதுக்குள்ளே உங்களுக்கு மொத்த சர்டிஃபிகேட் வந்துடும். நீங்கள் ஜஸ்ட்டு ரிசல்ட் வந்திருந்தாவே நீங்கள் எலிஜிபிள். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோ பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.